ஊற்றிடுமே வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே ஊற்றிடுமே அக்கினியை.
இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடே ஊற்றிடுமே. அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே அனல் கொண்டு.
மேரி, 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 உங்க பேர் என்னம்மா? அல்லேலூயா. நீங்க எல்லாருக்கும் நல்லதா செய்றீங்க, ஆனால் மற்றவர்கள் உங்களுக்கு தீமையான காரியங்களை எவ்வளோ வாழ்க்கையில் செய்திருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மனுஷனை சார்ந்து போகாமல், மனுஷனை நம்பாமல், உங்களை உண்டாக்கின கர்த்தரே நம்பி வாழ்ந்ததினால் கர்த்தர் சொல்கிறார், நீ என்னுடைய மகள், உனக்கு கர்த்தராகிய தேவன் நான் தகப்பனாக இருப்பேன். இந்த உலகத்தில் நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்திருக்க மாட்டான். என் கரம் இந்த உலகத்தில் நீ வாழ்கிற உயிரோடு இருக்கும் நாள் வரைக்கும் என் கரம் உன்னோட கூட இருக்கும். எதை குறித்து கலங்காதே, எந்த சூழ்நிலையிலும் என் கண்கள் உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறது. நான் உனக்கு தகப்பனாக இருப்பேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அல்லேலூயா. அம்மா, இதுக்கு மேலே நீங்கள் பார்த்துருக்கீங்களா? உங்கள் பேர் என்ன சொல்லியிருக்கீங்களா? நான் ஆண்டவர் உங்களை பற்றி பேசின காரியம் உண்மைதானே?
உண்மைதாங்க, உண்மை.
அல்லேலூயா. இயேசு நாமத்தினாலே ஆசீர்வதிச்சார். Touch in the name இயேசு கிறிஸ்து நாமத்தில், இயேசு நாமத்தில் பிதா. கர்த்தர் உனக்கு ஒரு விசேஷித்த வாசலை உனக்கு திறந்து உன்னை ஆசீர்வதிக்க போகிறதை உன் உறவினர்களுடைய கண்கள் காணும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். குதிரை யுத்த நாளுக்கென்று ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. ஜெயமோ கர்த்தராலே வரும்.